ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு இடத்துக்காக ஒரு தொழில் கற்றுக்கிறதுக்காக நான் வந்து போகிறேன். எங்கே போகிறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத இந்த பிளாக்ல ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்குமே தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து இன்னைக்கு காலையில் அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நிறைய வீடியோஸ் எடுத்தேன் இன்னைக்கு போடுறதுக்காக. ஆனால் அது எல்லாமே என்னன்னே தெரில. கேலரியில் போய் பார்த்தா வீடியோ வந்து சேவ் ஆகலைன்னு சொல்லி காமிக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் வீடியோ வந்து ஒரு பதினெட்டு நிமிஷத்துக்கு மேலே போடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். நான் வந்து வீட்டில் வேலை பார்க்கும்போது கொஞ்சம் வெளியே போய் வீடியோஸ் எடுத்திருந்தோம். அந்த வீடியோஸ் எதையுமே காணோம். மொத்தத்துக்கு கேமராவில் வந்து இரநூத்தி சில்லற வீடியோ இருந்தது. ஆனால் இன்னைக்கு பார்த்தா வெறும் இருபத்தி மூணு வீடியோ தான் இருக்குது. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோவில் என்ன ஆச்சுன்னே தெரில. நானும் ரெக்கவரியும் பண்ணி பார்த்தேன், ஆனால் ஒன்றும் ஆக மாட்டேன்றது. அதனால தான் நான் வந்து ரெண்டு மூணு நாளாகவே பிளாகே போடலை. எடுத்த பிளாக் எல்லாமே டெலிட் ஆகிட்டே இருக்கு, என்னென்னு தெரியல. அதனால தான் நான் வந்து பிளாக் போட முடியல. ஸோ தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா ஒயிட் ரைஸ், ரசம், கொத்தவரங்காய் பொரியல், இதுதான் நான் வந்து வைக்க போகிறேன். இன்னைக்கு இந்த காலையே எந்திரிச்சு அவ்வளோ வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோலாம் உடனே டெலிட் என்னன்னா என்னால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தம்பி எந்திரிச்சு அழுதுகிட்டே இருந்தான். அதனால அவனை தூக்கி அடுப்படியில் உட்கார வச்சுட்டு அப்படியே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் வந்து எங்கே போக போறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு தொழில் கற்றுக்கிறதுக்காக போற போறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? உண்மைதான். என்ன தொழில் அப்படின்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் படிச்சிருந்தேன் அப்படின்னா நான் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை. படிக்கலை, அதனால நான் வந்து பியூட்டிஷியன் ஆகணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். அதனால பியூட்டிஷியன் பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் நேற்று போய் கேட்டுட்டு வந்தோம். இன்னையிலேருந்தே வர சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இன்னைக்கு நான் வந்து எங்கே பழக போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகா கல்யாண கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்லே ரொம்ப ஃபேமஸ் அவங்க. அங்கே தான் நான் வந்து பழக போகிறேன். ஃபீஸ் வந்து எவ்வளோ மீனா, எப்படி நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க. நம்மளுக்கு வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க பார்த்தீங்களா, Dindigul blogger Dhana three sixty அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாங்களாம் வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டேன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே இங்கேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கேயே சேர்ந்துட்டோம்.
டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரையிலேருந்து மத்தியானம் ரெண்டரை முடிக்க நம்மளுக்கு வந்து டைமு. இந்த டயத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அவங்க சொல்லி கொடுத்து சொல்ல சொல்லி கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து லைவாகவும் நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க யாராச்சும் த்ரெட்டிங் பண்ண வர்றாங்களோ இல்லை ஃபேஷியல் பண்ண வந்தாங்களோ அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன சொல்லி கொடுக்குறாங்க, நம்மளுக்கு எப்படி இருக்கு அப்படின்லாம் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். என்ன மீனா, நீங்கள் சேலை பிஸ்னஸ் தானே பண்ணலான் இருந்தீங்க, திடீர்னு என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க. நம்ம சாரீ பிஸ்னஸ் தான் பண்ண போகிறோம். தம்பிக்கு வந்து ஜாதகத்தில் சொல்லியிருக்காங்க, ஆடி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே பண்ணுனாதான் நல்லா ஓடும், இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து நஷ்டமாயிடும். அதனால நீங்கள் வந்து பார்க்கலாம், இந்த கடையில் போய் விசாரிச்சு வைக்கலாம். ஆனால் பொருள் எடுத்துகிட்டு வந்து விற்கிறது வந்து பத்தாம் தேதிக்கு, ஆடி பத்தாம் தேதிக்கு மேலே தான் நீங்கள் வந்து எதாக இருந்தாலுமே பண்ணணும். தம்பி ஜாதகத்தில் அப்போ தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. நம்மளுக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து முப்பத்தஞ்சு நாள் தான். நம்ம பழகலை, இந்த முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே பழகலை அப்படின்னா ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்ம பழகுனாலும் அதுக்கும் ஃபீஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, வீட்டில் எதுக்கு தண்டத்துக்கு இருந்துக்கிட்டு நம்மளும் நிறைய சைடு வேலை விசாரிச்சு பார்த்தோம், கிடைக்கல. அதனால நம்ம வந்து இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். உங்களோட மைண்ட் தாட்ல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. திடீர்னு அமைஞ்சதா, அதனால ஒரு வீடியோ கூட போட முடியல. வீடியோ எடுத்த வீடியோலாம் டெலீட் ஆகிட்டே இருக்கு, என்னன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல. வீடியோ எடுத்த வீடியோலாம் ஆட்டோமேட்டிக்காகவே டெலீட் ஆகுது, அது என்னன்னு தெரியல. ஸோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் அங்கே வந்து போக போகிறேன். அங்கே போயிட்டு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த விளாக்ல சொல்லுவேன். நான் முப்பத்தஞ்சு நாள் கோர்ஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு நாளுமே நம்ம சேனல்ல வந்து விளாக் ரெகுலராக வரப்போகுது. இது டே ஒன்று. என்ன நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் என்ன கற்றுக்கிட்டேன், நான் என்ன உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்றத பற்றி தான் இந்த முப்பத்தஞ்சு நாளுமே நீங்கள் இந்த விளாக்ல பார்க்க போறீங்க. மாமா வந்து நேராது நேராதுன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்களா, அதனால கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு, தம்பி வந்து பால்வாடியே போக மாட்டேன்ட்டான், அம்மாட்ட போறேன் அம்மாட்ட போறேன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தானா, அவனுக்கு வயிற்றுக்கு சோத்தை ஊட்டி விட்டுட்டு, வயிற்றுக்கெல்லாம் சோத்தை ஊட்டல, கம்மியாக தான் சாப்பிட்டான் அழுதுகிட்டேன். அதனால அவனுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு அவனை கொண்டு வந்து பால்வாடியில விட்டுட்டு வரேன் அப்படின்னு, நீ வேணாம் நீ போனேன்னா ரொம்ப அழுவான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தான் என்னைய ஃபர்ஸ்ட் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தம்பி வந்து பால்வாடியில விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி என்னை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டாங்க. தம்பி அங்கனுக்குள்ளேயே ரொம்ப கத்திட்டான். நம்ம வந்து திண்டுக்கல் வந்து வந்துட்டோம். இந்த ரவுண்ட் ரோடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சென்னை சில்க்ஸ்லேருந்து நேராக வந்த ரவுண்ட் ரோடு ஒன்று இருக்கும். அந்த ரவுண்ட் ரோடு கிட்ட தான் நான் வந்து பழக போகிறேன். வீட்டுக்கு மூன்றரைக்கு வந்தேன். கிளாஸ் முடிஞ்சு வந்த உடனே சாப்பிட்டு தம்பி தூங்கிட்டு இருந்தான். அவனை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவன் கூட உட்காந்துருந்துட்டு துணி துவைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துணி துவைச்சு முடிச்ச உடனே நம்ம இன்னைக்கு சந்தைன்றனால சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம். இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.